சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்த தனுஷின் இட்லி கடை படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவிற்கு வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் படத்தின் தலைப்பிற்கு ஏற்ப இட்லியும் மில்க் ஷேக்கும் பார்சலில் சாப்பிட வழங்கப்பட்டது. நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை நிகழ்ச்சி நீடித்தது. இடையே பசியெடுத்த சிலர் அதனை சாப்பிட பிரித்த போது இட்லியில் இருந்து ஊசி போன கெட்ட வாடை வீசியதாக கூறப்படுகிறது.
சிவாஜி, சிவாஜி, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா, ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணுப்பா.
இதையடுத்து இட்லிக்கு பதிலாக வேறு நொறுக்கு தீனி வழங்கப்பட்டது. இந்த விழாவில் தனுஷுக்கு முன்பாக மேடையேறி பேசிய தனுஷின் மேலாளர் ஸ்ரேயாஸ், ஃபேமஸாக இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று உழைத்து ரத்தம் சிந்தி உயரத்திற்கு செல்வது, இரண்டாவது உயரத்தில் இருப்பவரை அடிப்பது என்றார். தனுஷ் சினிமாவில் வளர்த்து விட்டவர்களே கொஞ்சம் வளர்ந்த பின்னர் அவரை அடிக்கிறார்கள். நேருக்கு நேர் நடித்து மோதினால் ஓகே தனுஷ் சார், உங்கள் தலைவர் சொன்ன மாதிரி நல்லவனாக இருங்க, அதுக்குன்னு ரொம்ப நல்லவனா இருக்காதீங்க என்றும் கூறினார். ஸ்ரேயாஸ் இவ்வாறு பேச பேச அங்கு கூடியிருந்த தனுஷ் ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். இதனால் நேரு உள் விளையாட்டு அரங்கம் அதிரும் அளவுக்கு ஆர்ப்பரித்தனர். இதேபோல கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த நடிகர் தனுஷ், முன்னூறு ஐடிக்களிலிருந்து தன்னை பற்றி நெகட்டிவ் கருத்துக்களை சொல்வதால் ஒன்றும் தன்னை காலி செய்துவிட முடியாது என்றும், அப்படி கருத்து பதிவிடுவோரும் தனது படத்தை பார்க்கத்தான் செய்வார்கள் என்றார். இது தொடர்பான வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. ஸ்ரேயாஸ் மற்றும் தனுஷ் இவ்வாறு பேசியுள்ளது என்பது இயக்குனர் விக்னேஷ் சிவன் மற்றும் நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோரையும் அவர்களது ரசிகர்களையும் தான் மறைமுகமாக பெயரை குறிப்பிடாமல் விமர்சித்திருக்கிறார் என்று கூறி வருகிறார்கள். தற்போது இந்த லிஸ்டில் அனிருத்தையும் இணைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் ரகு மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.